அது தொடர்பாக எந்த விதமான முறைப்பாடுகளும் செய்யப்படவில்லை அல்லது அது தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள் ஒழுங்காக எடுக்கப்படவில்லை என்று தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார்.
அதில் கட்டின டொய்லெட்டுக்காக வேண்டியது நான் அவன் சகோதரங்கள் கொடுத்ததாக்கும். அந்த விடயம் தொடர்பில் வழக்கு போட்டு கொண்டிருக்கிற ஒரு நபர் தான் இவர்.
போராட்டத்தின் ஏற்பாட்டாளர்கள் குறிப்பிட்ட கட்சியினர் அல்ல, பொதுமக்கள் வெகுஜன போராட்டம் என்பதால் சகலரும் ஆதரவு தெரிவிப்பதாலும்
முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இப்பொழுது வாய் திறந்திருப்பது.
இன்றைக்கு பல தரப்பினரும் அதிலே இணைந்து கொள்வதற்கான வாய்ப்பினை உருவாக்கி இருக்கிறார்.
பொறுத்தது போதும் பொங்கியெழு மனோகரா என்ற நிலைமைக்கு எங்கள் மக்கள் வந்திருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் நினைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால்,
samugam நேயர்களுக்கு வணக்கம். தையிட்டி விகாரை பகுதியில் போராட்டம் ஆரம்பிக்கப்பட போகின்றது. காலையும் அது தொடரப்போகின்றது. மாதம் மாதம் இதில் இங்கே போராட்டம் வந்து குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியால் முன்னெடுக்கப்பட்டு வருவது யாவரும் அறிந்த ஒரு விடயம். ஆனால் இந்த தடவை இது பல்வேறு கட்சிகளினால், கட்சி பிரமுகர்களால் பேசுபொருளாக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் இந்த தருணத்தில் இது பேசுபொருளாக்கப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு விடயம். இது தொடர்பாக சில கேள்விகள் மற்றும் பதில்களுக்காக எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் திரு தர்ஷானந்த் மற்றும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் திரு ஜோன் ஜிப்ரிகோ அவர்கள். இந்த விடயம் தொடர்பாக தற்பொழுது முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கருத்து தெரிவித்திருக்கின்றார். வருடக்கணக்காக இந்த போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏன் திடீரென்று இப்பொழுது இந்த அலை வீசுகிறது என்று நினைக்கிறீர்கள்?
வணக்கம். இப்பொழுது திடீரென்று அலை வீசுவதாக இல்லை, பொறுத்தது போதும் பொங்கியெழு மனோகரா என்ற நிலைமைக்கு எங்கள் மக்கள் வந்திருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் நினைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இதுவரை காலமும் அந்த ஒரு போராட்டத்தை ஒரு 4-10 பேருடன், 2 பேரிடம், 3 பேரிடமோ ஒரு குறிப்பிட்ட கட்சியினர் நடத்தி கொண்டிருந்ததை நீங்களே சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்கு அந்த போராட்டத்தை மக்கள் மயப்படுத்துவதில் எந்தவித அக்கறையும் இருந்ததாக நான் அறியவில்லை. உதாரணமாக 2023ஆம் ஆண்டு வெசாக் பூரண தினத்தன்று நடைபெற்ற போராட்டத்திலே நானும் எங்களுடைய அப்போதைய அன்றைய பிரதிமேயராக இருந்த ஈசன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தோம். அதன் பின்பு அது வெறும் கட்சி போராட்டமாக சுருங்கி போனதாலும் வெகுஜன மக்கள் கலந்து கொள்ளாதாலையும் அதன் பின்பு நாங்கள் கலந்து கொள்ளவில்லை. ஆக நாங்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்துக்கு போகணும்னு சொல்லியோ அல்லது இன்றைக்கு இனிமேல் தான் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய நிலைமை எங்களுக்கு இல்லை. ஆக ஆரம்ப காலங்களிலே அந்த போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த கட்சியினர், அதாவது ஏற்பாட்டை தாங்களுக்கு தாங்களே தடியெடுத்தவன் தண்டல்காரனாக எடுத்துக்கொண்ட அந்த கட்சியினர் அனைத்து உறுப்பினர்கள், அதாவது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கின்றது, யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்த பின்பு அனைத்து கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் அங்கு சென்று உணவுகளை வழங்கியிருந்த பொழுது அந்த உணவுகளை தூக்கி வீசி எறிந்திருந்தார்கள். அதாவது சில உறுப்பினர்களை கேலி பேசிக்கொண்டும், சில உறுப்பினர்களை இவர்கள் எல்லாம் ஏன் வருகிறார்கள் என்றும், அதாவது தங்கள் கட்சிக்கு போராட்டம் செய்து பலன் வரணும் என்றும், அதே நேரம் மற்றவர்கள் வருமாறு அழைப்பதும் போனால் அவர்களை உதாசீனப்படுத்துவதற்குமான முயற்சிகள் இடம்பெற்றிருந்தன. அது முடிந்தவையாக இருக்கும் பொழுதும் இப்பொழுது அந்த நிலத்திலே அவர்களுக்கு மாட்டுக்காணி வழங்குவதாகவும் அவர்கள் மாட்டுக்காணி வழங்குவதற்கு பெறுவதற்கு ஒத்துக்கொண்டு விட்டார்கள் என்றும் கௌரவ வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இல்லை, நாங்கள் வடக்கு மாகாண ஆளுநரிடம் அவ்வாறு சொல்லவில்லை, எங்கள் கருத்து திரிக்கப்பட்டுள்ளது, ஆனபடியாக நாங்கள் மாட்டுக்காணியை வேண்டாம், எங்களுக்கு எங்கள் காணிதான் வேணும்னு சொல்லி இது ஒரு பொதுமக்கள், அதாவது காணி உரிமையாளர்களான பொதுமக்கள் அங்கே அந்த கோரிக்கை விடுப்பதன் அடிப்படையிலும் இது ஒரு முக்கியமான பிரச்சனை என்ற அடிப்படையிலும் இந்த போராட்டத்தின் ஏற்பாட்டாளர்கள் குறிப்பிட்ட கட்சியினர் அல்ல, பொதுமக்கள் வெகுஜன போராட்டம் என்பதால் சகலரும் ஆதரவு தெரிவிப்பதாலும் நாங்கள் இந்த போராட்டத்துக்கு புது ஆதரவை தெரிவிப்பதுடன் அங்கே சென்று கலந்து கொள்வதற்கும் எதிர்பார்த்துள்ளோம்.
இந்த விடயம் தொடர்பாக முன்னாள் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இப்பொழுது வாய் திறந்திருப்பது, அவர் பதவியில் இருந்த பொழுது இதற்காக என்ன செய்தார் என்பது தொடர்பாக விமர்சனம் இருக்கும் பொழுது தற்பொழுது அவர் வாய் திறந்திருப்பது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
என்னை பொறுத்தவரை இது கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கௌரவ அமைச்சர் அவர்கள் மிகவும் தீர்க்கமான ஒரு அரசியல் சக்தியாக தன்னை எப்போதுமே சொல்லிக் கொள்பவர். அவ்வாறே அவரது கட்சியினரும் சொல்லிக் கொள்பவர்கள். அவருக்கு பொன்னான பல வாய்ப்புகளை காலமும் வழங்கியிருந்தது, மக்களும் வழங்கியிருந்தார்கள். அந்த காலப்பகுதிகளை அவர் சிறப்பாக கையாண்டிருக்கலாம். இன்றைக்கு அவர் வரலாற்றிலே எதிர்பார்க்காத ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறார். அதாவது வரலாற்றில் முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கூட 34 வருடங்களின் பின்னர் அவர் இழந்திருக்கிறார். அந்த சூழலிலே தன்னையும் தனது கட்சியையும் மக்களிடையே ஒரு பேசுபொருளாக்குவதற்கான களமாகத்தான் அவர் இதை பயன்படுத்துகிறார் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆனாலும் நான் அவருடைய அந்த ஆதரவை கூட ஒரு தேவையற்றதென்று நாங்கள் சொல்ல முடியாது. ஏனென்றால் இது ஒரு வெகுஜன போராட்டமாக முதல் முதலாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இணைந்து அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இவர்கள் ஒத்துழைப்பவர்களாக இருக்க வேண்டுமே ஒழிய அந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை மழுங்கடிக்கின்றவர்களாக இவர்கள் இருந்துவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தயவான வேண்டுகோளாக இருக்கும் அவர்களுக்கு. நிச்சயமாக நாங்கள் 2020ஆம் ஆண்டு இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது எங்களுடைய பகிரங்க ஆதரவை எங்களுடைய தலைமைகள் உட்பட கொடுத்திருந்தோம். பின்னர் அது ஒரு கட்சி அடையாளத்துக்குள்ளே சுருங்கியதனால் அது வெகுஜன போராட்டமாக ஒழுங்கமைக்கப்படாமல் இன்று ஒரு தொய்வு நிலையிலே இன்று வரை காணப்பட்டது. இன்றைக்கு அது ஒரு வெகுஜன போராட்டமாக மக்களாக அதை அறைகூவல் விடுக்கின்ற போது இன்றைக்கு பல தரப்பினரும் அதிலே இணைந்து கொள்வதற்கான வாய்ப்பினை உருவாக்கியிருக்கிறது. நிச்சயமாக இந்த அரசாங்கத்தை நோக்கித்தான் நாங்கள் இந்த அறைகூவலை விடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். என்று சொன்னால் யாழ் மாவட்டத்திலே இந்த அரசாங்கத்திலே அல்லது இந்த அரசினை நம்பி 3 ஆசனங்களை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள், மக்கள் வழங்கியிருக்கிறார்கள், ஒரு நல்லிணக்க சமிக்கையை வழங்கியிருக்கிறார்கள். சட்டவிரோத கட்டிடம் என்ற அடிப்படையிலே இது தொடர்பிலே இந்த அரசாங்கம் எந்த சமிக்கையை தமிழ் மக்களுக்கு வழங்கப் போகிறது என்பதை இவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். அல்லது இவர்கள் கூறுகின்ற அந்த நல்லிணக்க சமிக்கை என்பது ஒரு ஏமாற்றமாகத்தான் இருக்கும். ஆகவே இதுதான் பொருத்தமான காலச்சூழல். மக்களுக்கான தீர்வை இவர்கள் உளமாற வழங்கக்கூடியவர்களாக தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் யாழ்ப்பாணத்தினுடைய அநேக தொகுதிகளை இவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். அப்ப அவ்வாறான ஒரு அரசியல் பலத்தை மக்கள் கொடுத்திருக்கின்ற பகுதியிலே இவர்கள் அதற்கான தீர்வை சரியான வகையிலே கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். மாற்று காணிகள் அல்ல, உண்மையாகவே அந்த தாயக நிலம் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. பறிக்கப்பட்ட நிலங்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இதிலே மாற்று காணியை கொடுப்பது என்பது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக பல ஆக்கிரமிப்புகளை வடபகுதியிலே அல்லது கிழக்கு மாகாணத்திலே தமிழர்கள் சிறைந்து வாழுகின்ற பகுதிகளிலே ஆக்கிரமிப்புகளை சட்ட ரீதியாக நியாயப்படுத்துவதற்கான வழிகளை இது உருவாக்கும். இந்த கருத்துக்கள் தொடர்பிலே ஒரு தெளிவான புரிதலற்ற திடீர் NPP ஆதரவாளர்கள் அல்லது அரசு ஆதரவாளர்கள் அல்லது திடீர் ஊழல் எதிர்ப்பு அணிகளைச் சேர்ந்தவர்களாக காட்டிக்கொள்பவர்கள் தவறான வியாக்கியானங்களை மக்களிடையே விதைக்க முற்படுகிறார்கள். அவர்களுக்கு மக்கள் வெகுஜன போராட்டமாக இது ஒருங்கிணைவதனூடாக தெளிவான பதிலை வழங்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
குறித்த காணிகளுக்கான உறுதிகள் சட்டவிரோதமாக இருக்கின்றன என்பதற்கு தெளிவான ஆதாரங்கள் இருந்தும் அது தொடர்பாக எந்த விதமான முறைப்பாடுகளும் செய்யப்படவில்லை அல்லது அது தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள் ஒழுங்காக எடுக்கப்படவில்லை என்று தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். அப்படி எடுத்திருந்தால் இதுவரை காலமும் போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்ற பலருக்கு அரசியல் விளம்பரம் இல்லாமல் போயிருக்கும் என்றும் அவர் குற்றம் சுமத்துகிறார். இதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கின்றது?
என்னை பொறுத்தவரை திரு அர்ஜுனா அவர்கள் கூறுகின்ற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் எனக்கு விடயங்கள் அறிந்தவரை இது தொடர்பான ஒரு விளக்க விசாரணை அல்லது அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னைய நாடாளுமன்றத்தின் உறுப்பினர் இருந்த திரு ஸ்ரீதரன் போன்றவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் கதைத்ததன் அடிப்படையில் நாடாளுமன்ற குழுவிலே இது தொடர்பான விளக்கம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தினுடைய காணி உத்தியோகத்தர் அங்கு அழைக்கப்பட்டிருந்தார். அழைக்கப்பட்டு பல காணி விடயங்கள் தொடர்பிலே அவருக்கு ஒரு அழுத்தங்கள் அங்கே வழங்கப்பட்டது. நான் நினைக்கின்றேன் குறிப்பாக சரத் விஜயசேகர அவர்கள் ஒரு இனவாதமான கருத்தை அங்கே முன்வைத்திருந்த காரணத்தினால் அந்த காணி உத்தியோகத்தர் மீது ஒரு அழுத்தம் ஒன்று பிரயோகிக்கப்பட்டதை நான் சில நபர்களோடாக அறிந்து கொண்டேன். அவ்வாறு பல விடயங்கள் இங்கே நடந்தது. ஏனென்றால் நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், காணி தொடர்பிலே பிரதேச செயலாளருக்கு தான் அங்கே பூரணமான அதிகாரம் இருக்கிறது இலங்கை சட்டத்தின்படி. அதிலே ஒரு தனியார் காணியை பொது இதுக்காக நோக்கத்துக்காக எடுப்பதாக இருந்தாலும் அங்கே அரச காணியோ அல்லது ஏதோ ஒரு விடயம், அந்த காணி பகிர்வு என்ற விடயத்திலே பிரதேச செயலாளருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. அதே நேரத்திலே அங்கே அந்த பகுதியில் இருக்கிற உள்ளூராட்சி மன்றத்துக்கும் ஒரு குறித்த அதிகாரம் காணி தொடர்பிலே இருக்கிறது. ஆதன பேர் மாற்றங்கள் அந்த விடயங்கள் தொடர்பிலே இருக்கிறது. ஆக இந்த விடயம் தொடர்பிலே ஒருங்கிணைப்பு குழு, அந்த பிரதேசத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழுவிலே பேசப்பட்டிருக்கிறது, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலே பேசப்பட்டிருக்கிறது, நாடாளுமன்றத்திலே பேசப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தையும் விட வேறு என்ன விடயம் வேணும்? ஒரு பேசப்பட்ட விடயம் அல்லது எடுக்கப்பட்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதிலே அரசாங்க உத்தியோகத்தில், அதிலும் குறிப்பாக அந்த காணி இருக்கிற பகுதி வந்து ஆக்கிரமிப்பிலே வைக்கப்பட்டிருக்கிறது, மக்கள் செல்ல முடியாத அளவுக்கு வைக்கப்பட்டிருந்ததுதான் அது. அதே நேரத்தில் இன்னொரு விடயம் தெளிவாக விளங்க வேண்டும் என்று சொன்னால், திஸ்ஸ விகாரை இருந்த அந்த 15 அல்லது 14 பிறப்பு காணி தொடர்பில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது விகாரை இருந்துட்டு போகலாம். அது ஏனென்றால் அது அவைக்கு சொந்தமான காணி. அதாவது வந்து பழைய வரைபடம் எல்லாத்தையும் திரு அருண் சித்தார்த் போன்றவர்கள் காட்டியிருக்கணும். அது உண்மை, அதை மறக்கல. ஆனால் அதை சுற்றி வர இருந்த பொதுமக்களோட காணியை நீங்கள் ஒரு கேட்டுக்கல்வி இல்லாமல் ஆக்கிரமிச்சு கட்டேக்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு அந்த காணியில் நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்கிறாரு, அர்ச்சனா சொல்கிறார், அது ஆட்ட காணியன்னு தெரியாத ஒரு காணி ஒன்று இருக்குண்டு, அதுக்காக வேண்டிய ஒரு பொதுமக்களோட காணியை ஆக்கிரமிக்கலாமா என்ற ஒரு கேள்வி இருக்குது. இதே நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவரை பற்றி சொல்ல நான் வெக்கப்படுறேன் என்னென்னு சொன்னால், பெரிய விழானில் அவருடைய ஒரு சொந்த காணியை பிள்ளையார் கோயிலுக்கு கொடுத்துட்டாங்கன்னு அதில் கட்டின டொய்லெட்டுக்காக வேண்டிய அதனால அவன் சகோதரங்கள் கொடுத்ததாக்கும். அந்த விடயம் தொடர்பில் வழக்கு போட்டு கொண்டிருக்கிற ஒரு நபர் தான் இவர். அப்படியானவர் மற்றவண்ட காணியை குடுவண்ட மாதிரியான ஒரு கருத்து திணிப்பை செய்யக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் யோசிக்கிறேன், NPP கவர்மெண்ட் பொதுமக்களுக்கு எப்படியான ஒரு தமிழ் மக்களுக்கு எப்படியான ஒரு டைவர்ட்டிங் செய்ய விரும்புதோ அதை செய்கிற ஒரு நபராகத்தான் இவர் இருக்கிறார். நீங்கள் வேணுமெண்டா வடிவாக பார்த்தீங்கன்னா அந்த வேலை திட்டத்தை தான் இவர் வடிவாக செய்து கொண்டிருக்கிற ஒழிய பொதுமக்களுக்கு தீர்வு கொடுக்கணுமென்ற நோக்கத்தோட இவருடைய கருத்துக்கள் ஆரோக்கியமாக இல்லை.
அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கட்சி உட்பட நீங்கள் அங்கம் வகிக்கின்ற கூட்டணி உட்பட அனைவரும் இந்த பிரச்சனையை தங்களுக்காக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்களா?
அதாவது இந்த பிரச்சனையை வந்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற அந்த பிரச்சனையாக பார்க்க வேண்டும் என்பதில்லை. இது கட்சி நலன்களுக்காக, கட்சி நலன்களை மேம்படுத்துவதற்கான ஒரு பிரச்சனையாக நாங்கள் நோக்கவில்லை. இந்த பிரச்சனையிலே நாங்கள் பார்க்க வேண்டியது என்னவென்றால், காணியை அதாவது இந்த திஸ்ஸ விகாரை என்ற பெயரிலே பொதுமக்களது காணியை அபகரித்து, அதாவது அடாவடித்தனமாக அபகரித்து அரச பயங்கரவாதத்து துணையுடன், உதாரணமாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த காணி அபகரிப்பும் மற்றும் இந்த வரைபட கீறுதலும் இந்த அடிக்கல் நாட்டுதல், இராணுவ தளபதியை கொண்டு அடிக்கல் நாட்டி இராணுவத்தினரின் பொறியியல் உதவியை கொண்டு இதை செய்ய போகின்ற பொழுது அந்த இடம் விடுவிக்கப்படாத ஒரு பிரதேசம். அந்த இடத்திலே மக்கள் கால் வைக்க முடியாது. மக்கள் மட்டுமில்லை, மக்கள் பிரதிநிதிகளாக இருந்த எவரும் எந்த பதவியில் இருந்தாலும் போக முடியாது என்ற நிலைமையிலே சுற்றவர ஆமியை கொண்டு ஆயுதத்தின் மூலம் வல் வளைப்பு செய்து இந்த காணியை கட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு கேட்கிறார்கள், கட்டும்போது பார்த்துட்டு இருந்துட்டு இன்றைக்கு என்ன போராட்டம் செய்கிறீர்கள் சில பேர் கேட்கிறார்கள். திடீர் அதாவது பஞ்சத்துக்கு NPP யில் சேர்ந்த அந்த பரம்பரை NPP காரனை விட பஞ்சத்தில் NPP க்கு சேர்ந்தவன் தான் முதல்ல ஆக மோசமாக இருக்கிறான். தங்கள் விசுவாசத்தை, ராஜ விசுவாசத்தை கால் நக்குவதை எப்படியெல்லாம் காட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக அவங்க அப்போ அந்த நேரத்தில் யார் அந்த பக்கத்திலே போகக்கூடாது. தெல்லிப்பளை அந்த மயிலிட்டி சார்ந்த அந்த அதாவது அந்த திசவிகாரைக்கு போகக்கூடிய அந்த சந்தியை தாண்டக்கூட முடியாது. இன்று கூட அங்கே நீங்கள் போய் பார்க்க முடியும். விடுவிக்கப்பட்ட பிரதேசத்திலே இராணுவம் அங்கே வீதி தடைகளை போட்டு இந்த பாதுகாக்கிறது என்று சொன்னால் அன்றைக்கு அந்த அடிக்கல் நாட்டப்பட்ட காலத்திலே எவ்வாறு இருந்திருக்கும்? கோபுரம் எழும்புந்தனைக்கும் தூரத்திலிருந்து பார்த்தவர்களுக்கு கூட தெரியவில்லை. ஆக மிகவும் ரகசியமாக அரச பயங்கரவாதத்தின் தகல திணைக்களங்களோடு வல் வளைப்பு செய்யப்பட்டு அபகரிக்கப்பட்ட காணியிலே கட்டப்பட்ட உள்ளூராட்சி சபைகளிலே நாங்கள் சொல்லுவோம், ஒரு கட்டப்பட்ட காணியாக இருந்தால் ஒரு காணியிலே ஒரு கட்டடத்தை கட்டுவதால் இருந்தால் நம்ம அனுமதி பெற்று கட்ட வேண்டும். அது இல்லாவிட்டால் அது என்ன விதமான காணியாக இருந்தாலும் அது சட்டவிரோத கட்டிடம். அது புத்தட்ட கட்டிடமாக இருந்தால் என்ன, கோயிலாக இருந்தால் சட்டவிரோத கட்டிடத்தை அரசாங்கம் தனது அரச பயங்கரவாதத்தின் துணையுடன் அதை கட்டியிருக்கின்றது. அதை நாங்கள் எதிர்க்க வேண்டுமே ஒழிய, அதற்கு நாங்கள் தீர்வு காண பார்க்க வேண்டுமே ஒழிய, அதை விடுத்துவிட்டு இதை அரசியலுக்கு பயன்படுத்துவதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாது. ஆனாலும் ஒரு சில பேர் இதை அரசியலுக்கு மற்ற கட்சிகளை குறை கூறுவதற்கும், சில பேர் ஏன் சில பேர் நான் நேரடியாகவே பெயரை குறிப்பிட்டுகிறேன், வடமாகாண ஆளுநராக தமது என்ன விசுவாசத்தை காட்டுவதற்காகவோ நான் வேறு காணியை தருவதற்கும் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திய பொழுது அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் என கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய அவ்வளோ பேரும் போய் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நாங்கள் அதுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை, ஆளுநருடைய கருத்தை திரித்து விட்டார் என்று கூறியிருக்கின்ற பொழுது, ஆக அரசாங்கம் இந்த விஷயத்திலே தாங்கள் செய்தது சரி என்று இருக்கிறது. அதை விட பௌத்த மகாசபை காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பு இந்த காணியை விட இன்னும் 14 ஏக்கர், 7 ஏக்கர் காணியை விட இன்னும் 7 ஏக்கர் காணி, 14 ஏக்கர் காணி தனக்கு தர வேண்டும் என்கின்றது. இன்று பௌத்த கலாச்சார அமைச்சர் ஹினிதும செனவி அவர் சொல்லியிருக்கிறார்கள், இருக்கிற காணி குடுபடாது, அவர்களுக்கு மாற்று காணி வழங்குவதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி அதே கோத்தபாய ராஜபக்ச அதே பழைய இனவாத அரசாங்கங்களின் குரலாக இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாலிம அரசாங்கம் என்றது அதை நம்பிப்போன விட்டில் பூச்சிகளின் நிலைமையை எண்ணி நான் துன்பப்படுவதை தவிர வேறு வழியில்லை.
நாளை மறுதினம் இடம்பெறப் போகின்ற இந்த போராட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி, தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக சுயேட்சையாக சென்றிருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா தரப்பினர் மற்றும் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் இவை அனைத்தும் அந்த இடத்திற்கு வரும் என்று எதிர்பார்க்கலாமா? அப்படி வந்தால் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இவர்கள் அனைவரும், குறிப்பாக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உட்பட அனைவரும் அந்த இடத்தில் வந்தால் இந்த போராட்டத்தை எப்படி மக்கள் நோக்குவார்கள், எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள் மக்கள்?
நிச்சயமாக இதிலே இது பொதுமக்கள் போராட்டம், இதில் கட்சிகளுடைய போராட்டம் அல்ல. அதில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அந்த பொதுமக்களுக்கான போராட்டத்திலே ஆதரவு வழங்குவதற்கு யாரும் வரலாம், அதிலே பிரச்சனை இல்லை. ஆனால் அதிலே உள்ள முரண்பாடு தொடர்பிலே நான் ஏற்கனவே நீங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தொடர்பிலே கேட்ட கேள்விக்கு நான் பதிலளித்திருக்கிறேன். அதே போன்றுதான் இங்கு தற்பொழுது NPPயிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கக்கூடியவர்களும் அல்லது NPPயினுடைய ஒரு பி டீமாக இயங்கக்கூடிய திருநாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களும் அங்கே வரலாம், ஆதரவு தெரிவிக்கலாம். ஆனால் அதோடு மட்டும் அவர்களுடைய கடமை முடிந்துவிடப் போவது இல்லை. அவர்களுக்கு மக்கள் பெருவாரியாக வாக்களித்திருக்கிறார்கள். கடந்த கால தமிழ் தேசிய அரசியல்வாதிகளில் பலரை நிராகரித்து வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்களிப்பினால் வந்ததற்கு சரியான கடமையை அவர்கள் செய்ய வேண்டுமாக இருந்தால் இந்த மக்களினுடைய குரலுக்கு செவிசாய்த்தவர்களாக இதற்கு ஒரு தீர்வு காண்பதற்கு இந்த அரசை அவர்கள் நிச்சயமாக ஒரு
வெளியூர்
வலியுறுத்தலையாவது குறைந்தபட்சம் செய்யக்கூடியவர்களாக நாடாளுமன்றத்தில் இது தொடர்பில் இவர்கள் கதைப்பார்களா? கதைக்கக்கூடியவர்களாக இருந்தால் மாத்திரம்தான் அந்த மக்களிடையே வர வேண்டும். சும்மா வெறும் அவர்களுடைய அரசியலுக்காக முகநூலில் படம் போடுவதற்காக அல்லது ஊடகங்களில் வருவதற்காக அந்த இடத்துக்கு வரக்கூடாது. நிச்சயமாக நாங்கள் நம்புகிறோம், தமிழ் தேசிய தரப்பிலே இதற்கு ஆதரவாக வரக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே ஒரு கூட்டு இயக்கமாக கூட இந்த விடயத்திலே அவர்கள் செயல்படுவதற்கு தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். திரு ஸ்ரீதரன் அவர்களுடைய அந்த பேட்டியிலே அவர் தெளிவாக அதை தெரிவித்திருக்கிறார். அண்மை காலமாக திரு ஸ்ரீதரன் அவர்கள், திரு கஜேந்திரகுமார் அவர்கள், நாடாளுமன்ற எங்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அடைக்கலநாதன் அவர்கள் இது போன்ற விடயங்களை இணைந்து செயற்படுகின்ற ஒரு போக்கை நீங்கள் காண்பீர்கள். ஆகவே அவர்கள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை மக்களிடையே இருந்து பெற்று இதுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்றே தெளிவாக இருக்கிறார்கள். திரு டக்ளஸ் தேவானந்தா அங்கஜன் போன்றவர்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்ற அவர் மாத்திரமல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவாகட்டும், NPP நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களாகட்டும், நீங்கள் அந்த மக்களுக்கு ஆதரவானவர்களாக இருந்தாலும் இருக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த பிரச்சனையை மடை மாற்றுபவர்களாக நீங்கள் இருந்து விடாதீர்கள் என்ற ஒரு தயவான வேண்டுகோளைத்தான் நாங்கள் அவர்களுக்கு முன்வைக்க வேண்டும். அதே நேரத்தில் கௌரவ மாகாண ஆளுநர் அவர்களுக்கும் இதே கோரிக்கையைத்தான் நாங்கள் முன்வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த விகாரைக்கான காணிகள் சுவீகரிப்புகள் நடக்கப்பட போகிறது என்ற பிரச்சனைகள் மேலெழுந்த காலத்திலேயே அந்த வலிவடக்கு மண்ணை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு நிர்வாக அதிகாரியாக யாழ் மாவட்ட அரசு அதிபராக அவர் இருந்தவர்.
அவருக்கு அந்த பிரச்சனையின் வரலாறு ஓரளவுக்கு தெரியும். இன்றைக்கு அவர் அந்த ஒரு பதவி விசுவாசத்தால தான் தடுமாறுகிறாரோ என்ற கேள்விதான் எங்களுக்கு இருக்க ஒழிய அவருக்கு பிரச்சனைகள் தெரியும். எப்படி தீர்வு காணலாம் என்கின்ற சட்ட நுணுக்கங்களும் சில வேளையில் அவர் அறிந்திருக்க கூடும். ஆகவே உங்களுடைய பதவியினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மக்களுக்கு ஒரு தீர்வை வழங்குவதற்கு நீங்கள் உடந்தையாக இருங்கள், அதை மடைமாற்றுவதற்கு உடந்தையாக இருக்காதீர்கள் என்ற கோரிக்கையை தான் எங்களால் முன்வைக்க முடியும்.
தனியார்களின் காணி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்டு விகாரை கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னமும் வருடக்கணக்காக அந்த பிரச்சினை இழுபட்டு கொண்டிருக்கின்றது. தற்பொழுது அந்த உரிமையாளர்களினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது போராட்டத்திற்கு. இதில் குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி செயற்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தீர்க்கமான நடவடிக்கைகளை இனியாவது முன்னெடுப்பார்களா என்பது மக்களிடம் ஒரு பெரும் எதிர்பார்ப்பையும் ஏக்கத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலைமையில் இது தொடர்பாக இன்றைய தினம் எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்திருந்த முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் திரு தர்ஷானந்த் மற்றும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஜோன் ஜிப்ரிகோ ஆகியோருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.